அந்த பொண்ணு நைட்டு அந்த பொண்ணை மருமக மாமனார்காரன் அடிச்சுக்கிறான், மச்சினக்காரன் கேப்பு அடிச்சுக்கிறான். அவங்க மாமியார் வந்து நாங்கள் போய் கேட்டதுக்கு என் காலிலே வந்து அம்மா உன் தாயை உன் பொண்ணை முதல்ல இட்டுன்னு போமான்னு சொன்னாங்க. சரி நாங்களாம் போய் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கொடுத்துட்டு அவங்களும் சமாதானம் பண்ணி தான் அனுப்புனாங்க. அவங்கள சண்டை சரிப்படாது. அவனுக்கு வந்து ஆறு மாசமாக இந்த பொண்ணுக்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை இல்லை. எங்கள் பொண்ணுக்கிட்ட ஒரு பேசுறதும் கிடையாது. ஃபோன் பண்ணினா ரபேக்கா சாப்பிட்டியா கொண்டியான்னு கேட்கறதும் கிடையாது. குழந்தைய வந்து பெரிய ஆப்ரேஷன் பண்ணி அவன் பிறந்த டேட்லேயே குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் பொண்ணை பெரிய ஆப்ரேஷன் பண்ண வச்சான். நான் அவருக்கு பிறந்த நாள் அஞ்சா பதினோராம் தேதி அஞ்சாம் மாதம் அவனுக்கு பிறந்த நாள்.
என்னது அவர் பிறந்த ஆ
அந்த அதே மாதம் எங்கள் பொண்ணு கொஞ்சம் இடுப்பு வலி லேசாக வந்ததுன்னு சொல்லிட்டு தான் இடுப்பு சும்மா லேசாக வலி தான் இட்டுன்னு போனோம் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு. அப்போ இவன் என்ன பண்ணான், இதே டேட்டில் நம்ம குழந்தை பிறந்தாலும் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு அதே டேட்டில் இப்போ நார்மலாக ஆகிற டெலிவரி பெரிய ஆப்ரேஷன் வந்துச்சு எங்கள் பொண்ணுக்கு. பெரிய ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை பிறந்துச்சு. அந்த பையன் அந்த அம்மாவை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட போகவே மாட்டான். இப்போ அந்த குழந்தைய பிடுங்கி வச்சுக்கின்னு அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு தாய்கிட்ட குழந்தைய காட்டணுமா காட்டக்கூடாதா? அந்த குழந்தையும் காட்ட மாட்டான், வேலைக்கே போக மாட்டான். டான்ஸு ப்ரோக்ராம் பண்ணுறான். டான்ஸு ப்ரோக்ராம் பண்ணலாம், அவங்க அம்மா நல்லா இருக்கணும், அவங்க அண்ணன் தம்பிங்க நல்லா இருக்கணும், அதுதான் பார்க்குறானே தவிர எங்கள் பொண்ணு என்ன ஏது என்ன ரபேக்கா சாப்பிட்டியா கொண்டியான்னு கூட கண்டுக்கிறது கிடையாது. ஆறு வருஷமாக அங்கே தான் இருந்தது. இப்போ இந்த ஒரு ஆறு ஏழு மாதமாக எங்கள் பொண்ணை இல்லாத பேச்செல்லாம் பேசி இல்லாத தகாத வார்த்தைலாம் கேட்டு அந்த பொண்ணை அடித்து தேர்த்திடான். எங்கே இருக்குதுன்னே எனக்கு தெரியல. இந்த மூணு நாள் ஆச்சு நாங்கள் நைட்டில் தூங்குறதே இல்லை. எங்கே பார்த்தாலும் சுற்றி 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 தேடுறோம். எங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். ஃபுல்லாக யாருக்கிட்டையும் பேச மாட்டான், நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டான். அம்மா எங்கன்னு கேட்டால் கூட அம்மா உள்ளே என் பையன் பேர் பிரேம்குமார். நல்லா தாயும் புள்ளையும் பேசிட்டு கொண்டு என் புள்ள சூசைட் பண்ணி இறந்துச்சு. இந்த பொண்ணும் இது மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப மன கஷ்டமாயிடுச்சு எனக்கு.
இப்போ உங்க பொண்ணு எங்க தான் போன?